தேங்காய் சாதத்துக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சொல்லி பார்ப்போம். ஒரு 200 கிராம் டம்ளரில் ஒரு கப்பு அரிசி எடுத்து நல்லா பொல பொலன்னு வேக வச்சு ஆற வச்சுட்டு கொஞ்சம் நெய்யோ தேங்காய் எண்ணெயோ இதில் மேலே வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இது ஆறி இருக்குது. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் பச்சை நிலக்கடலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சமாக பெருங்காயம். இதில் 3/4 கப்பு ரைஸ் எடுத்துருந்தேன் பாருங்கள். இந்த அதே அளவுக்கு உங்களுக்கு பச்சை தேங்காய், அதாவது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி வச்சுன்னு இருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லா பச்சடி கரண்டியில் இல்லை ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் நல்லா தாராளமாக விடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் தேங்காய் சாதம் நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் பச்சை நிலக்கடலை எடுத்தனால நிலக்கடலை ஃபஸ்ட்டு போட்டு விட்றேன். இது வறுபடுற நேரத்துக்குள்ளே நமக்கு தாளிக்கிறதும் கடுகு எல்லாமே தாளிச்சு விடலாம். நிலக்கடலையை போட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம மற்ற சாமான்கள் போடலாம். கடுகு போடுறேன், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் வறுபட்ட அப்புறம் நம்ம இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, லாஸ்ட்டாக நமக்கு கொத்தமல்லி. இதில் வந்து முந்திரி பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும், குழந்தைங்களும் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் செவந்தோடனே பச்சை மிளகா இஞ்சி சேர்க்குறேன். தாளிப்பெலாம் நல்லா செவந்து கொடுத்து கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா லேசாக வதங்கினதும் மிளகா எல்லாம் வறுபட்டு எடுத்து இப்போ தேங்காவை போட்டுட்டு சும்மா ஒரே ஒரு ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா லேசாக வறுத்துட்டு இது கையோட உப்பும் போட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு சாதத்தில் சேர்கிறப்ப நல்லா மிக்ஸ் ஆகும். சாதத்துக்கும் சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். ஸ்லோவில் வச்சுட்டு தான் செய்யணும், இல்லைன்னா டக்குன்னு உங்களுக்கு தேங்காய் தீஞ்சு போயிடும். நவராத்திரிக்கு நெய்வேத்தியம் ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க இல்லையா, thenga saadham. இப்போ அடுத்து kalkandu saadham காமிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம், புளியஞ்சாதம், அப்புறம் bagalabath அப்படின்னு தயிர் சாதம், 4 வெரைட்டி சாதம் நான் ஆல்ரெடி போட்டேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தனித்தனியாக அந்த லிங்க் எல்லாம் உங்களுக்கு போடுறேன். இப்போ நீங்கள் புதுசாக பார்க்குறவாலாம் சுவாமி நெய்வேத்தியத்துக்கு நவராத்திரிக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அந்த பிரசாதங்களும் பண்ணுங்க. இப்போ இந்த பாருங்க, ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சாதத்தை சேர்க்குறேன். இப்படி போடுறப்ப இப்படி உதுத்து விட்டா மாதிரி போடுங்க. கண்டிப்பாக சாதம் வந்து குழசலாக இல்லாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அதனால தான் நான் இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஆற வைக்கிறப்ப நெய் கூட விடலாம், உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். எப்போதுமே இந்த மாதிரி கிளறிட்டு என்ன பண்ணணும், ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே செட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அந்த தேங்காய் எண்ணெய், இந்த தாளிப்போட வாசனையெல்லாம் உங்களுக்கு சாதத்தில் இறங்கும். இந்த மாதிரி கிளறின உடனே சுவாமிக்கு வச்சுட்டு உடனே இங்கே சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க. எந்த சாதமுமே நீங்கள் புளியஞ்சாதமும் அப்படி தான். புளியஞ்சாதம்னா பொதுவாக கிளறி வச்சுட்டு சாயங்காலம் சாப்பிட்றப்ப தான் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ் அந்த புளி காய்ச்சல் வந்து இந்த சாதத்தில் ஊறினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எலுமிச்சம்பழ சாதம் எல்லாமே கலந்த சாதங்கள் எல்லாமே கொஞ்சம் அந்த ஊறுறதுக்கு டைம் கொடுக்கணும். அந்த சாதத்தில் உப்பு காரம் எல்லாம் சேரணும். பாருங்க, நல்லா கிளறிட்டு நான் கார்னிஷ்க்கு கொத்தமல்லி போட்டால் உங்களுக்கு சுவாமி நைவேத்தியத்துக்கு நவராத்திரிக்கு தேங்காய் சாதம் ரெடி. பாருங்கள் வீவர்ஸ், நவராத்திரிக்கு ஒரு அருமையான தேங்காய் சாதம் சுவாமி நைவேத்தியத்துக்கு ரெடி. எலுமிச்சம்பழ சாதத்துக்கு நல்லா ஒரு கப் ரைஸ் நான் வந்து வடித்து ஆற வச்சுட்டு பேசனில் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து இப்படி விட்டுருக்கேன். அப்போ தான் உதிரு உதிராக இருக்கும். நீங்கள் தாளிக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நல்லா ஒரு தாளிப்பு வந்து எப்போதுமே கலந்த சாதங்கள், அதாவது புளியஞ்சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம்லாம் தாளிப்பு நிறையா இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றப்ப அந்த க்ரன்ச்சியாக இருக்கப்போ உங்களுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஸ்பூனுக்கு மேலே சின்ன கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம். நான் மோஸ்ட்லி வந்து எந்த ஒரு கலந்த சாதம் நிலக்கடலை சேர்ப்பேன். நான் என்னோடய ரெசிபியெல்லாம் மோஸ்ட்லி கர்நாடகா ஸ்டைல் இருக்கும். நிலக்கடலை இல்லாமல் நான் எந்த ரெசிபியுமே செய்ய மாட்டேன். நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொத்தமல்லி, இதுக்கு ஒரு நல்லா ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. நல்லா 3லேருந்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இப்போ இது எல்லாத்தையும் தாளிக்கலாம். ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கு மேலே போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நிலக்கடலை, ஏன்னா பச்சை நிலக்கடலை அப்படிங்கிறதுனால ஒரு 30 செகண்ட் இது பொரியறதுக்கு டைம் கொடுப்போம். அதுக்கப்புறம் மற்ற சாமான்கள் தாளிக்க போடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள். நல்ல வாசனையாக இருக்கும். எலுமிச்சம்பழ சாதம் கூட பிடிக்கலைங்கிறவங்க இந்த மாதிரி. அதே மாதிரி என்ன நிறைய பேர் இதில் மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, தாளிப்பெல்லாம் போடுறாங்க. இந்த சூடாக இருக்கிறப்ப என்ன பண்ணிடுறாங்க, எலுமிச்சம்பழ ஜூஸை புழிஞ்சு அதோட நல்லா அப்படியே இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுறாங்க. எலுமிச்சம்பழம் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா கசந்து போயிடும். அதனால தாளிப்பெல்லாம் முடிச்சு அடுப்பை நிறுத்திட்டு தான் நீங்கள் வந்து எலுமிச்சம்பழ ஜூஸே சேர்க்கணும். இதை நீங்கள் விடாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கசப்பு இல்லாமல் ஒரு லைம் சாதம், அதாவது எலுமிச்சம்பழ சாதம் சுவாமி நைவேத்தியத்துக்கு எப்படி பண்ணலாம்னு நீங்கள் பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ்லேயும் இதை நீங்கள் கட்டி கொடுத்துக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் வந்தோடனேயே பச்சை மிளகா, இஞ்சி தாளிக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி.
அடுப்பு எப்போதும் ஸ்லோவில் வச்சுக்கோங்க, சட்டுன்னு உங்களுக்கு வந்து கருத்து போயிடும். கொஞ்சம் இந்த மிளகாய் வறுபட்டோடனே இதுக்கு தேவையான உப்பு மஞ்சப்பொடி போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டு தான் எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடுவேன். பாருங்க, மஞ்சப்பொடி போடுறேன். இந்த எலுமிச்சம்பழ சாதத்துக்கு தேவையானது உப்பு போட்டுட்டு நான் அடுப்பை வந்து இப்போ நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு ஒரு வடிகட்டல் வச்சுட்டு கொட்டை இல்லாமல் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு சாதத்தை சேர்க்கலாம். அடுப்பு நிறுத்திட்டேன். இப்போ ரைஸும் போட்டுட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணு. இந்த கலர் வந்து நல்லா ஈவனாக, நிறைய பேர் சாதத்து மேலே மஞ்சப்பொடியை போடுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ஈவனாக ஒரே கலராக இருக்காது. சாதத்தையும் போட்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் தாளிக்கிறப்பே மஞ்சப்பொடி உப்பெல்லாம் சேர்த்தாதான் அந்த ரைஸோட அந்த கலரும் சரி, உப்பு புளிப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிண்டு உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். சாதம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இந்த புளிப்பு காரம் எல்லாமே. பாருங்க, சுவாமி நைவேத்தியத்துக்கு உங்களுக்கு லைம் ரைஸ் ரெடி. thenga saadham ஆல்ரெடி போட்டுட்டேன். இப்போ அடுத்தது kalkandu saadham எப்படி செய்யலாம்னு சொல்லி காமிக்கிறேன். தேங்காய் எலுமிச்சம்பழ சாதம் ரெடியாக எடுத்து அடுத்து என்ன நெய்வேத்தியம்னு பார்க்கலாம். kalkandu சாதத்துக்கு இந்த மாதிரி நான் சர்க்கரை பொங்கல், kalkandu சாதம் எல்லாத்துக்குமே ஜீரக சம்பா அரிசி எடுத்துப்பேன். பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக இருக்கும். பிரியாணி கூட இதை ரொம்ப யூஸ் பண்ணுவா. நெய்வேத்தியத்துக்கு முடிஞ்சது சுவாமி நெய்வேத்தியம்னா ஜீரக சம்பா ரைஸ் ட்ரை பண்ணுங்க. நல்லா கழுவிட்டு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் நான் வந்து ரைஸ் எடுத்துட்டேன். நல்லா கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதோட ஒரு அரை டம்ளர் பால் விட்டுட்டு வெண்பொங்கல் ஆகட்டும், நான் அந்த கருப்பு கவுனியை அரிசி கஞ்சிக்கு சொல்லியிருக்கேன். பால் விட்டு நீங்கள் குக்கரில் விட்டு வேக போடுறது எதுவாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. ஸ்பூன் போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கொதிச்சுட்டு பால் வெளியே வராது. நீங்கள் டைரெக்டாக இப்படி போட்டு ஒரு பாத்திரத்தை குக்கரில் வச்சிட்டிங்கன்னா இந்த பால்லாம் பொங்கி என்னாகும், குக்கருக்கு வெளியே வந்துடும். அதே மாதிரி மேலே விசில் வர்ற இடத்துலையும் உங்களுக்கு அந்த பாலெல்லாம் போய் செட் ஆகிடும். அதனால் பால் போட்டு வெண்பொங்கலோ சக்கரை பொங்கலோ இந்த மாதிரி kalkandu சாதம் இல்லை கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எதுவாக இருந்தாலும் பால் சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வச்சுட்டு குக்கரில் வச்சு ஒரு 5 சவுண்டு வச்சுட்டு நான் இதே அளவு கல்கண்டை இப்போ பக்கத்தில் வந்து என்ன பண்ண போகிறேன், பொடி பண்ணி கரைச்சி வச்சுக்க போகிறேன். kalkandu சாதத்துக்கு சாதம் வெந்துடுத்து. இந்த பாருங்க, ஒரு டம்ளர் நான் வந்து இதே நீங்கள் டைமண்ட் கல்கண்டாக இருந்தால் கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் அதை வந்து பொடி பண்ணாமல் இருக்கிறதுனால கோபுரமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் வந்து தண்ணியில் இப்போ கரையை விட்டு வடிகட்டி எடுத்து ரெண்டு கரையை விட்டு முதல்ல வடிகட்டி எடுத்துப்போம். எடுத்துனுட்டு இப்போ நம்ம இந்த வெந்த ரைஸை வந்து இதில் சேர்க்கலாம்.
சாதத்தை வந்து லேசாக மசிச்சுக்கணும். ஏன்னா சர்க்கரை போட்டுக்கிட்டா உங்களுக்கு குழையாது. அப்படியே சர்க்கரை சேர்ந்தோடனே ரொம்ப ஒரு மாதிரி வெற வெறையாக போயிடும். இந்த ஸ்பூன் போட்டதே எடுத்துடலாம். கொஞ்சம் லேசாக நம்ம மசிச்சுக்கணும். kalkandu அந்த சிரப்பு வந்து கொதிச்சுட்டுருக்கு. இப்போ நான் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்கோ, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அது சுவாமி நைவேத்தியத்துக்கெலாம் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம குங்குமப்பூலாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசிச்சு வச்ச சாதத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கிளற வேண்டியதான். கிளறுனா அந்த ரைஸோட அந்த கல்கண்டுலாம் நல்லா சேர்ந்துண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கம்பி பதம்லாம் வச்சிடாதீங்க. ஜஸ்ட்டு கரையை விட்டுட்டு வடிகட்டி நல்லா அந்த கல்கண்டோட உங்களுக்கு அந்த சாதமும் நல்லா வேகணும். ஸ்லோவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறின்னு இருப்போம். நல்லா அந்த கல்கண்டை வந்து சாதத்தோடு அப்சர்வ் பண்ணி இந்த குங்குமப்பூ சேர்த்தனால லைட்டு எல்லோ கலர் வந்திருக்கு. இப்போ இதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடுறேன். அதுக்கப்புறம் நெய்யில் ஆல்ரெடி வறுத்து வச்ச முந்திரி திராட்சை நல்லா உங்களுக்கு 2 ஸ்பூன் நெய் விடணும். நல்லா 2 ஸ்பூன் மேலே உங்களுக்கு நல்லா நெய் விட்டு பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது நேரம் ஆக ஆக இன்னுமே நல்லா இறுகிடும். அருமையான ஒரு kalkandu saadham நவராத்திரிக்கு சுவாமி நைவேத்தியத்துக்கு தயார். பாருங்கள் வீவர்ஸ், நவராத்திரிக்கு நைவேத்தியத்துக்கு kalkandu saadham ரெடி. thenga saadham, எலுமிச்சம்பழ சாதம், kalkandu saadham போட்டுட்டேன். இதோட இந்த வீடியோலேயே இந்த பிக்சர்ஸ் போடுறேன். எதுன்னா சாம்பார் சாதம், புளிக்காய்ச்சல் பண்ணி புளியஞ்சாதம், அதே மாதிரி சர்க்கரை பொங்கல், இதே மாதிரி சம்பா ரைஸில் சம்பா, அதாவது ஜீரக சம்பா ரைஸில், அதுக்கப்புறம் bagalabath, அதாவது தயிர் சாதம். இன்னொரு 4 வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துட்டு மீதி எல்லா நாளுமே நீங்கள் நவராத்திரிக்கு வெரைட்டி ரைஸ் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுறேன் அடுத்தடுத்த புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you viewers.